Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஈவினிங் குளிச்சுட்டு வந்திருக்கேன். நம்ம ஹேர் ஆயில் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். இவ்வளோ நாள் வந்து சே இவ்வளோ நாள் வந்து சட்டியில் அடியில் கிடக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுருந்து நாங்கள் யூஸ் பண்ணோம். இப்போ வந்து அப்படியெல்லாம் எடுத்து வந்து உங்கள்கிட்ட காமிச்சா நல்லா இருக்காது அப்ளை பண்ணி. அதனால் ஒரு பாட்டிலாக எடுத்திருக்கோம். அதை வந்து வேறு பாட்டிலில், கொஞ்சம் பெரிய பாட்டிலில், அதாவது ஏதாவது காலியாக போன எம்டி பாட்டிலில் ஊற்றி வச்சுருந்தோம். அது காமிச்சா நல்லா இருக்காது. அதனால் இன்றைக்கி உங்கள்கிட்ட அப்ளை பண்ணி காமிக்கிறக்காண்டி புதுசு ஒன்று அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து இப்போது தலை குளிச்சு ரெண்டு நாள் ஆகுது. நாளைக்கு தலை குளிக்க போகிறேன். அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி இந்த எண்ணெய் தேய்ச்சி தலை பின்னி போட்டுட்டு நாளைக்கு வந்து அந்த நம்மளுக்கு ஹேர் ஆயில் குளிக்கிற எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை நல்லா குளிராக தேய்ச்சிட்டு குளிக்க போகிறேன். நாளைக்கு ஹேர் ஆயில் அது ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ எண்ணெயை தேய்ச்சி ரெட் கலரில் இருக்கும் நம்ம எண்ணெய். எண்ணெயை தேய்ச்சி பின்னி போட்டுடலாம். எப்போதுமே ஒரு எண்ணெய் தேய்ச்சிங்க அப்படின்னா இப்படி நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. அது வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்து எல்லா ஹேர்லேயும் படுற மாதிரி ரூட்டில் படணும். அதுக்கப்புறம் வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்து சீராக்கி தரும். இந்த எண்ணெயும் சரி, இந்த காய்ச்சி குளிக்க தேய்க்கிற குளிக்கிற எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதனாலும் சரி. ஆனால் அந்த எண்ணெயை வந்து உங்களுக்கு ஓவர் மசாஜெல்லாம் பண்ண முடியாது, கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதில் நிறைய எண்ணெய் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் திக்னஸை விளக்கெண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோமா, அதனால் கொஞ்சம் உங்களுக்கு திக்னஸ் இருக்கும். மசாஜ் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒன்று பண்ணுங்கள், நாளைக்கு குளிக்க போகிறீங்க எண்ணெய் தேய்ச்சி அப்படின்னா மொதல் நாள் இந்த எண்ணெயை வச்சு நைட்டு போல் நல்லா ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் அந்த எண்ணெயை வச்சு அதை வந்து மசாஜ் கொடுக்க வேண்டாம், அப்படி விட்டுட்டு குளிங்க. குளிக்கிற எண்ணெயை வந்து அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. குளிக்கிற எண்ணெயை வந்து நீங்கள் மொதல் நாள் நைட்டே கூட தேய்ச்சிட்டு, ஓவர் ஹீட் பாடி இருக்கிறவங்க மொதல் நாள் நைட்டே கூட தேய்ச்சி விட்டுட்டு மறுநாள் காலையில் குளிங்க. ஆனால் தலகாணி பெட்ஷீட்லாம் பார்த்துக்கோங்க, அழுக்காயிடும். அதனால் வந்து நான் வந்து அதனால் நான் வந்து மறுநாள் குளிக்கிறப்போ வந்து காலையில் இப்போ தேய்ச்சிட்டு மதியம் அந்த மாதிரி குளிப்பேன். இல்லைன்னா காலைல சீக்கிரமாக தேய்ச்சிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் விட்டுட்டு குளிக்கலாம். நம்ம விருப்பம்தான், ஒரு மணி நேரம் கூட போதுமானது, நம்ம விருப்பம்தான். நிறைய தேய்ச்சிட்டேனே, இருக்கட்டும். இன்னொன்று என்னென்னா பாருங்கள், தேய்ச்சிருக்கேன், புதுசாக எடுத்துகிட்டு வந்து தேய்ச்சிருக்கேன், நிறையவே தேய்ச்சிட்டேன். இன்னொன்று என்ன தெரியுமா, எனக்கு வந்து ஒயிட் ஹேர் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெயை ரெண்டு எண்ணெயும் நல்லா எங்கள் அம்மா வந்து நல்லா தேய்ச்சி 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 நல்லா முடி கருப்பாயிட்டு, அதனால் இந்த ரெண்டு எண்ணெயை வச்சு நான் இனிமேல் நல்லா கரு கருன்னு இவ்வளோ நாள் வந்து நீங்கள் நினைப்பீங்க ஹேர் ஆயில் சேல் பண்ணுறேன், என் முடியை பாருங்க. எனக்கு வந்து ஹேர் வளர்க்குறது பிடிக்காது, முடி வளர்க்குறது ஹேர் கட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எப்படின்னா ஒரு டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னா, மனசு கஷ்டமாக இருக்குன்னா உடனே போய் முடி வெட்டிடுவேன். இந்த ஸ்டைல் ஸ்டைலாக வெட்டிகிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஹேர் கட் பண்ணால் எனக்கு வந்து டிப்ரெஷன் குறைஞ்சிட்டு அப்படின்னு நான் அப்போ உண்மையிலே அப்படி தான். எனக்கு ஓவர் டிப்ரெஷனாக இருந்துச்சுன்னா போய் ஹேர் கட் பண்ணிட்டு வந்துடுவேன், அந்த டிப்ரெஷன் வந்து குறைஞ்சிரும். அதனால முடி வெட்டு மாதம் மாதம் முடி வெட்டுவேன். வெட்டினாலுமே எனக்கு திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துடும். முதுகு கிட்ட கீழே இறங்கணும், திரும்ப வெட்டிடுவேன், திரும்ப வெட்டிடுவேன். அப்படி டவுனில் தான் வெட்டுவேன். எனக்கு ஹேர் கட் அவங்கக்கிட்ட பண்ணால் தான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சூப்பராக பண்ணி விடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அக்கா பார்லர் தான், அக்கா பார்லர் தான். ஆனால் ஸ்டாஃப் தான் இருப்பாங்க. அவங்க எனக்கு நல்லா வெட்டி விடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட தான் போய் ஹேர் கட் பண்ணுவேன். அப்புறம் நம்ம பார்லரில் ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, சுபின்னு, அவங்கள்ட்டையும் வெட்டுவேன். அவங்க இல்லாத நேரம் அங்கே போய் வெட்டுவேன். அந்த மாதிரி தோணுச்சுன்னா டக்கு டக்குன்னு போய் வெட்டிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து கொஞ்சம் முடி வளர்த்து பார்ப்போமே அப்படின்னு நினச்சேன். ஹேர் ஆயில் சேல் பண்ணுறோம், கொஞ்சம் முடி வளர்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு பிடிக்கலங்க. பாருங்க, முடி வ வளர்றது எனக்கு பிடிக்கல. அதனால திரும்ப எனக்கு சொல்ல முடியாது. நான் திடீர்னு மைண்டு அந்தந்த நேரத்தில் எப்படி இருக்கோ அதை பொறுத்து டக்குன்னு போய் வெட்டிட்டு வந்துடுவேன். எனக்கு முடி வெட்டினா தான் எனக்கு பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தோணுது. முடி வளர்த்தா நல்லா இல்லைங்கிற மாதிரி தோணுது. பார்ப்போம். அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, இனிமேல் ஹேர் கலர் அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த எண்ணெயை வச்சே கரு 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 கருன்னு முடியை ஃபுல்லாக கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்புறம் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் வந்து ரொம்ப எண்ணெய் தேய்ச்சி சீவுறேன். ரொம்ப வழுக்க மண்டை மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு வந்து நான் பின்ன போகிறேன் ஜடையை. எப்பா வழுக்க மண்டை மாதிரி இருக்குது. பின்னி போட போகிறேன். ரொம்ப நாள் முன்னாடி இதெல்லாம் பின்னி போட்டதெல்லாம் அந்த காலம். இப்போதைக்குள்ளே பின்னுறதே இல்லை. சரி, இப்போ நான் நினச்சேன் முடியை நம்ம எண்ணெய்க்காண்டியாவது நம்ம எண்ணெயோட ரிசல்ட்டை காமிக்கிறக்காண்டியாவது முடியை வளர்த்து காட்டுவோம் அப்படின்னு நான்லாம் நினச்சேன். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முடி வள முடி வளர்க்குறது வந்து பெரிய விஷயம் இல்லை. நினச்சிட்டோம் மனசில் அப்படின்னா வளர்த்துடலாம். அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணி வளர்த்துடலாம். ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை. வெட்டினாதான் பிடிச்சிருக்கு. முடி வெட்டிட்டு நான் வேணா உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன் பாருங்க. வெட்டிட்டு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு நிறைய ச டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு முடியெல்லாம் எதாவது ஹேர் லாஸ் ஆகிட்டு எவ்வளோ தான் வந்து அது ட்ரீ அந்த டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது என்ன தெரியுமா, டெலிவரி ஆகிட்டு அதனால் எனக்கு டெலிவரி அப்புறம் முடி ரொம்ப கொட்டுது, அப்புறம் வந்து இந்த பேனீர்லாம் நிறைய வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நான் கருப்பாயிட்டேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து அந்த மெடிசன் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அதில் தான் அதுதான் காரணம். இப்போ உள்ள மெடிசன்ஸ் தான் வந்து அவ்வளோ எல்லாமே எஃபெக்ட் அப்படி காமிக்குது. டெலிவரிக்கு அப்புறம் கூட பின்னியாச்சு. பின்னி இப்போ வந்து நம்ம மடிச்சு போட போகிறோம். இதெல்லாம் மடிச்சு போட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு.
எனக்கே சிரிப்பாக வருது, எலிவால் மாதிரி கிடக்கும். சரி கிடக்கட்டும். இன்னொரு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் குளிச்சுட்டோ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோ வந்து வந்ததுக்கப்புறம் இந்த டவல் இந்த டவல் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு ஒரு மூணு நாள் முன்னாடி இதை வச்சு வேகமாக அதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து இருத்தி அழுத்தி தொடச்சிட்டேன். உடனே வந்து மறுநாளே கொருகுறுப்பு வந்துட்டு. இந்த சின்ன சின்ன காரணத்தினால கூட நம்மளுக்கு ஃபேஸில் ஏதாவது தெரியும். அதாவது டவல் வச்சு நம்ம ஃபேஸ் வந்து இப்போ நான் வந்து ரொம்ப க்ரீம்ஸ் ஸ்கின் கேர்லாம் ஃபாலோ பண்ணி சாஃப்டாக வச்சுருக்கேன்னா, அப்போ இந்த சாஃப்டான சென்சிட்டிவ் ஸ்கின்ல போயிட்டு நம்ம அழுத்தி தொடச்சோம் அப்படின்னா அதுவே எஃபெக்ட் காமிக்கும். இந்த கொருகொருப்பு வந்துட்டு உடனே அன்றைக்கி என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் நைட்டு சீரம் போட்டேன், மறுநாள் ஆலிவ் ஆயில் அப்படி இப்படி போட்டு இப்போ கொஞ்சம் சரி பண்ணிட்டேன். இந்த டவல் வச்சு இருத்தி தொடச்சிட்டேன். அது ஒரே காரணம் தான் எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு வந்து என்ன தெரியுமா, ஏதாவது பிரச்சனை ஸ்கின்ல ஏதாவது வருதுன்னா எதனால் வருதுங்கிறத நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். அது ஒன்று. அதனால் அதை சரி பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ட டவல்னால் மட்டுமே எனக்கு அந்த கொருகொருப்பு வந்துச்சு, எனக்கு நல்லாவே தெரியும். அழுத்தி தொடச்சனால. ஆனால் ஸ்கின்னை வந்து அழுத்தி நம்ம துடைக்கக்கூடாது, தொட்டு தொட்டு தான் எடுக்கணும். டவல் வச்சு இப்படி ஒத்தி ஒத்தி தான் எடுக்கணும், இழுத்தி துடைக்கக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிருக்கேன், அதனால நான் சோப் போட்டு கை கழுவிட்டு வரேன். ஃபேஸில் வந்து மேக்கப் பண்ணணும் இல்லையா, அதனால் சோப் போட்டு கழுவிட்டு வரேன். ரெண்டு ரெண்டு ஆயில்லையுமே வந்து இமீடியட்டாக நம்மளுக்கு உடனே குயிக்காக ரிசல்ட் தெரிகிற மாதிரி மெயினாக வந்து ஹேர் லாஸ் கண்ட்ரோல் ஆகணும். இல்லை ஃபஸ்ட்டு மெயினாக வந்து ஒயிட் ஹேர் இருக்கிற பிரச்சனை, ஒயிட் ஹேர் ஃபுல்லாக நம்மளுக்கு நார்மல் நம்ம நார்மல் ஹேர் மாதிரி பிளா ப்ரௌன் ஆகி பிளாக் ஆகும். அது ஃபஸ்ட்டு நம்ம ஆயிலில் ஸ்பெஷலாக ஸ்பெசிஃபிக்காக அந்த இதில் மோட்டிவில் இது பண்ணியிருக்கு, பிளாக் ஆகிடும். அதுக்கப்புறம் அடர்த்தியாக வளரும். ஹேர் இல்லாத இடத்துல கூட எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இதில் கூட நம்ம எண்ணெய் தேய்ச்சோம் அப்படின்னா ஹேர் வளரும். அது அதுக்கப்புறம் அந்த ஹேர் இல்லாத இடத்துல வளருது அப்படின்னாலே முடி வளரும் தானே, அடர்த்தியாக வளரும் தானே. இப்போ கருப்பாக கருப்பாகிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஹேர் இல்லாத இடத்துல வளருது அப்படின்னா அடர்த்தியாக, கருப்பாக அடர்த்தியாக அப்படின்னு பாருங்கள். அதனால் எல்லாமே அது உள்ளே அடங்கிரும். முடி கரு கருன்னு நல்லா கருப்பாக அடர்த்தியாக வளரும். அப்புறம் வேறு என்ன, இன்னொன்று என்னென்னா உடம்பு ஹீட்டுனால தான் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த ஹீட் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக ஹீட்டு இப்போ இந்த எண்ணெய் நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா வார வாரம் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, எண்ணெய் காய்ச்சி குளிக்கிறது எதுவுமே வேண்டாம். அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த எண்ணெயை மட்டும் தேய்ச்சா போதும். அப்படி ஹீட் இல்லாமல் உடம்பை ஈவனாக வச்சுக்கிறதுக்காகவும் அதில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வேறு என்ன, இன்னொன்று என்னென்னா இப்போமே இருந்து நம்ம தேய்க்கிறது, இந்த எண்ணெயை தேய்க்கிறது நம்மளுக்கு ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனால் கூட முடி வந்து கருப்பாக நல்லா அடர்த்தியாக இருக்கும். இப்போ தேய்க்கிறதோட பெனிஃபிட் நம்மளுக்கு பின்னாடியும் இருக்கும். அதனால் இதில் கிடைக்கிற ரிசல்ட் வந்து பர்மனெண்ட்டு, டெம்பரவரி கிடையாது. அதனால் நம்ம அந்த எண்ணெயை நான் க நிறைய எடுத்து தேய்ச்சேன். அதே கையை சோப்பு போட்டு கழுவாமல் நம்ம ஃபேஸில் நான் வைக்க மாட்டேன். நான் சொன்னேன் இல்லையா, கருப்பாகிறதுக்கு தான் நம்ம ஸ்பெஷலாக தயாரிச்சிருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த எண்ணெயோட ஃபேஸில் கை வைக்கக்கூடாது. இப்போ என்னோடய favourite Jovees morning ritual moisturiser. Morning ritual மாய்ஸ்சரைசருங்கிறதுக்காக evening போடக்கூடாது அப்படி கிடையாது. நான் வந்து எப்போனாலும் நம்ம போட்டுக்கலாம், அந்த பிரச்சனை இல்லை.
இது என்ன தெரியுமா, இந்த மாய்ஸ்சரைசரில் ஒன்று ஸ்பெஷலாக எனக்கு பிடிச்சிருக்கிறது, ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்மளை வச்சுருக்கு. ஒரு மேக்கப் போட்ட மாதிரி, அதாவது ஒரு லைட்டாக ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அந்த இந்த மாய்ஸ்சரைசர் போட்டு மேலே பவுடர் போடுறேன்னு வைங்களேன், ரொம்ப நேரத்துக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நான் வந்து ஈவினிங் இந்த மாய்ஸ்சரைசர் போட்டு பவுடர் போட்டு வெளியே போகிறேன். நைட்டு ரிட்டன் வந்து பார்த்தாலும் அப்படியே இருக்கும், வெளியே போகும்போது இருந்த மாதிரி. அந்த இந்த மாதிரி ஒரு இந்த ஸ்பெஷல் இதை மாய்ஸ்சரைசர் வந்து இதில் தான் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே வந்து அப்சர்வ் பண்ணிடும் ஸ்கின் வந்து ஆயிலியாக இருக்காது. இந்த மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பவுடர் போட்டுக்கலாம். பாண்ட்ஸ் பவுடர் யார்ட்லேயே வந்து பிடிக்கும் பிடிக்கும்னு சொன்னேன். யார்ட்ல எங்கே கிடக்குனே தெரில, கண்ணில் பட வெளியே எங்கேயாவது கிடைக்கும் கிடக்கும். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பவுடர் போட ஸ்பாஞ்சு வச்சு போடுவோம் தெரியுமா, அது அது ரொம்ப ரொம்ப வருஷமாக இப்போ போன வருஷம் வரைக்கும் அதுதான் வச்சு நான் பவுடர் போட்டுட்டு இருந்தேன். அது இப்போ எங்கேயோ மிஸ் ஆகிட்டு வேறு வாங்கணும். அதை வச்சு பவுடர் போட எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு கேட்பாங்க, இன்னுமா இது வச்சு போடுற அப்படின்னு. நம்ம ஸ்கின்னை வந்து கை வச்சு இப்போ பவுடர் போடும்போது ஒரு ஹார்டாக இருக்கு இல்லையா, அதே ஸ்பாஞ்சு வச்சு போட்டால் ஒன்றும் தெரியாது. அதுக்கு தான் டவல் பேர் தேங்காய்ப்பூ டவல் சொல்லுவோம் இல்லையா, இதை வச்சு ரப் பண்ணதில் தான் எனக்கு ஸ்கின்னே வந்து அன்றைக்கி இதாகிட்டு அதுலேருந்து இதை வச்சு மூஞ்சி துடைக்க மாட்டேன். ஒத்தி ஒத்தி நான் எடுப்பேன், மூஞ்சி அழுத்தி துடைக்க மாட்டேன். ஒரு சாஃப்டான துணி எடுத்துக்கிறேன் துடைக்கிறதுக்கு. இதையுமே வந்து இது காட்டன் இன்ஸ்கர்ட்டு தான். ஓவராக வச்சு ரப் பண்ணக்கூடாது, லைட்டாக தான் வச்சு இது பண்ணணும். நிறைய பவுடர் இருக்கிற மாதிரி தெரியுது, நேரில் அப்படிலாம் இல்லை, ஓகே போதும். எங்கேயும் வெளியே போகல, வீட்டில் தான் இருக்கேன். பவுடர் அதிகமாகலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ஐப்ரோ வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்விஸ் பியூட்டியோட ஐப்ரோ ஃபில்லர், மேலே வந்து ஐப்ரோ ஃபில்லர் ஃபில் பண்ணுறது இருக்கும், குட்டி கண்ணாடி இருக்கும். இதை மூடி இந்த மூடியை திறந்தோம் அப்படின்னா ஐலைனராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், காஜலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய காலியாயிருச்சு, இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. நம்ம இப்போ இதுக்கு ப்ரஷ் கொடுத்துருப்பாங்க ஸ்விஸ் பியூட்டியோடது. இதை வைப் வச்சு ஐப்ரோ ஃபில் பண்ணிக்கலாம். இரநூற்றி பத்து ரூபா அந்த கண்ணாடி. ஒரு பக்கத்தை வந்து ஜூம் பண்ணி, அதாவது மேக்கப் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஜூம் பண்ணி காமிச்ச மாதிரி அழகாக கிட்ட காமிக்கும். மேக்கப் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஐலைனர் போட ட்ராவல் பண்ணோம் எங்கேயாவது அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்கப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபவுண்டேஷனை வந்து அன்றைக்கி மேக்கப் ஷூட்டில் வந்து இந்த கண்ணாடி வச்சு பார்த்தேன், ஃபவுண்டேஷன் எங்கெங்கே அதிகமாக இருக்குது கிளியராக காமிச்சிச்சுது. அப்புறம் ஐலைனர் போட காஜல் போடலாம் அக்யூரேட்டாக காமிக்குது. அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஐப்ரோஸ் ஒன்று போல் போட்டேன்னா இந்த ப்ரெஷ்ஷில் கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அதை இப்படி தலையில் தடவிட்டு உள்ளே போட்டுக்கலாம். இது நான் லிப்ஸ்டிக் வந்து வேண்டான்னு நினைக்கிறேன், ஏன்னா வீட்டில் தான் இருக்கேன். ஸோ வந்து லிப்பாம் போட்டுக்கலாம். ஜோவிஸோட லிப்பாம் தான் இதுவும். ரேட் வந்து எனக்கு தெரில. ஜோவிஸ் ஹெர்பல் லிப்பாம் ஸ்ட்ராபெரியோடது.
லிப் பாம் எதுக்குன்னா லிப்ஸை வந்து ரொம்ப ட்ரை அண்ட் டேமேஜ், ட்ரையாக இருக்குது, ட்ரையாக இருந்தாலே டேமேஜ் ஆகிடும். லிப் பாம் போட்டால் நம்ம ஸ்கின் லிப்ஸ்க்கு வந்து மாய்ட்ரேஷன், ஹைட்ரேஷன், மாய்ஸ்ச ஹைட்ரேஷன் கொடுத்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிடும், ப்ரொடெக்ட் பண்ணும். அவ்வளோதான். பொட்டு வச்சுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, நான் இந்த டெய்லி எங்கேயாவது வெளியே போனால் கம்மல் போடுவேன், வந்தோடனே கழட்டி வச்சுருவேன். கையில் பாருங்க, இந்த கையில் கழுத்தில் இந்த கம்மல் போடலாம் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஏன்னு தெரியல, பிடிக்காது. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் பிடிக்காது. கொலுசும் சரி, கொலுசு போட பிடிக்காது. கொலுசுலாம் நிறைய முத்து வச்சு போடுறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. செயின் பெருசு பெருசாக போடுறது ஷூட்டுக்காக மட்டும்தான். நான் ஏதோ இன்ஸ்டாவில் இருக்கேன், அந்த ஃபோ போஸ்டெல்லாம் போடணும், மேக்கப் ஆர்டிஸ்ட்டு மேக்கப் பண்ணி போடணும், அதுக்காக தான் ஜுவல்லரி போடுறதுனே தவிர மற்றபடி போட பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. ஜுவல்ஸ் போட எதுக்குமே பிடிக்காது. முன்னாடி சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது. இப்போ வந்து நம்ம வந்து இது நம்ம வந்து தீவிர சிவ சிவ நடிகார் ஆகிட்டோம். அதனால் ஆசை எதுவுமே இருக்காது, ஆசைலாம் விட்டு போயிடும். இந்த ஜுவல்ஸ் போடுறது அந்த ஆடம்பரம் அதெல்லாம் விட்டு போயிடும். அதனால ஆசையே இல்லை. ஓகே, கிளம்பியாச்சு. இப்போ வந்து கைக்கு ஜோவிஸோட பாடி லோஷன் இருக்குது. இது வந்து கை காலுக்கு, அது லைட்டாக இல்லை ட்ரையாக இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம வந்து நம்மளை ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும் எப்போதுமே. ஸ்கின் கேர் பண்ணி இது பண்ணி எப்போவுமே அழுக்காக இருக்கக்கூடாது. எப்போதுமே நம்ம நீட்டாக இருக்கணும். காலுக்கு தேய்ச்சிக்கிறேன். ஏன் சொல்கிறேன் தெரியுமா? நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக பண்ணுறோம், ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், ஒரு மேக்கப்பாக இருக்கட்டும், நம்ம நீட்டாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் கொடுக்கும். நிஜமாக தான் சொல்கிறேன். வீட்டில் இருக்கும்போது ஒரு யாரும் வந்தாலோ, ஒரு கெஸ்ட்டு வராங்க அந்த மாதிரியா இருந்தாலும் சரி, ஐயோ இந்த நேரத்தில் வந்துட்டாங்களே அப்படின்னு நினைக்காம நல்லாயிருக்கும். அது மாதிரி வெளியே எங்கேயும் போனாலும் சரி, உண்மையிலே சொல்கிறேன், ட்ரெஸ்ஸு வந்து நீட்டாக பண்ணுங்கள் எங்கே வெளியே போனாலும் சரி. ஏன்னா இது வந்து நான் எல்லாருக்கும் பொதுவாக சொல்லலைங்க. என்னைய என்னைய பிடிச்சி என்னைய ஒரு அக்காவா தங்கச்சா பொண்ணாக நினச்சி பார்க்காங்கல்ல வீடியோ ஃப்ரெண்டாக, அவங்களுக்கு சொல்கிறேன். ட்ரெஸ்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. முடிஞ்ச அளவு நீட்டாக வெளியே போனால் நீட்டாக போங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். எந்த இடத்துக்குனாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துக்குனாலும் சரி, நம்ம தைரியமாக போய் நின்று நம்ம எதுக்காக போகிறோம் அந்த பேசி என்ன ஒரு என்ன ஒரு இதாக இருந்தாலும் சரி, அதை பேசிட்டு டீல் பண்ணிட்டு வர அளவுக்கு நம்மளுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் கொடுக்கும் நம்ம ட்ரெஸ்ஸு தான். இது வந்து நான் வந்து ரொம்ப இதாக இருப்பேன், ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் ரொம்ப இதாக இருப்பேன். லைட்டாக சுருக்கு இருந்தால் கூட போட மாட்டேன், அயன் பண்ணி போட்டுட்டு இருப்பேன் அப்படி. ஒரு ஆமாம், அவ்வளோதான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லட்டுமா, நான் வந்து எங்கே போனாலும் சரி, சில பேர் வந்து ஓகே மேலேருந்து கீழே வரைக்கும் கோல்டு க நிறையா அள்ளி போட்டு போவாங்க, சரிங்களா? அப்போது நான் வந்து ஒரு பொட்டு தங்கம் இல்லாமல் கூட போவேன். உண்மையில சொல்கிறேன், ஒரு பொட்டு தங்கம் இல்லாமல் கூட நான் வெளியே போவேன் ஒரு இடத்துக்கு. ஆனால் எனக்கு அங்கே மதிப்பு இருக்கும், அவங்களுக்கு விட எனக்கு அங்கே மதிப்பு இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸு நம்மளோட அந்த எப்படி சொல்ல, ஒரு நம்ம கிளம்புற விதம், நம்ம ட்ரெ நீட்டான ட்ரீ நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது, டீசெண்டாக இருக்கிறது, நம்மளோட நடையாக இருக்கணும், நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அந்த அது வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் கொடுக்குமா. நம்ம நல்ல எப்படி சொல்ல எனக்கு தெரியல, அது வந்து அதுதான் நம்மளுக்கு வந்து எங்கேனாலும் சரி ஒரு மதிப்பு மரியாதையாக கொடுக்கும். நகை மட்டுமே கொடுக்கும் அப்படிலாம் கிடையாது. நான் இதுக்கு எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நிறைய பேருக்கு உள்ள ஒரு இது என்ன தெரியுமா, ஈவன் எனக்கு என் அக்காவையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நகை இல்லைன்னா ஒரு இடத்துக்கு நகை போகிறதுக்கு நகை இல்லைன்னா ரொம்ப யோசிப்பா, அந்த மாதிரி சொல்கிறேன். நகை மட்டுமே, நகை போட்டு போனால் மட்டுமே மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படி கிடையாது. நகையே இல்லாமல் போனால் கூட நான் எனக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நம்ம கண்ணை பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும், நம்ம நிற்கிற இதாக இருக்கட்டும், தைரியமாக நிமிர்ந்து நிற்போம் இல்லையா, அதாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், நம்ம பேசுகிற விதமாக இருக்கட்டும், அதுவே நம்மளுக்கு மரியாதையை கொடுக்கும். நம்மளை நம்ம எப்படிங்கிறது நம்ம அந்த இதுலேயே நம்மளை கண்டுபிடிப்பாங்க. அதனால இதுவே போதும், இதில் கரெக்டாக இருந்தாலே போதும். நகையெல்லாம் அள்ளி போட்டு போனால் தான் மரியாதை அப்படிலாம் அதை பற்றி இது பண்ணாதீங்க. இதை ஏன் நான் சொன்னேன்னா, நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயோ இந்த ஃபங்க்ஷன் வருது நகை இல்லை, இந்த ஃபங்க்ஷன் வருதுன்னா. அதுக்காண்டி அப்படிலாம் நினைக்காதீங்க சரிங்களா. நான் அதெல்லாம் நினைக்கவே மாட்டேன், அதெல்லாம் பெருசாக நினைக்கவே மாட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா. நான் சொன்ன கருத்துக்களை பற்றி ஏதாவது க உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.